ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ரேபிட் ஃபார்மில் ரேபிட்ஸ் எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்க்கலாங்களா? எல்லாருமே காலையில் நல்லா ஃபீட் எடுத்துகிட்டு தீவனம் சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கி ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒயிட் ஜெயிண்ட் எல்லாமே பாருங்கள், எல்லாம் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு இப்போ எல்லாம் படுத்தாச்சுங்க. நல்லா ஈவினிங் 4 o'clock வரைக்கும் நல்லா இந்த மாதிரி ரெஸ்ட் எடுப்பாங்க. இந்த சைடு எல்லாருமே சோவியத் சின்சிலா, ஒயிட் ஜெயிண்ட்டு எல்லா குட்டிகளும் தூங்கிட்டு இருக்குதுங்க. இப்போ இந்த முயல் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு 4 நாளைக்கு முன்னாடி குட்டி போட்டுச்சுங்க. 5 குட்டி போட்டுச்சுங்க. 5மே வந்து சூப்பராக இருக்குங்க. நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. நல்ல பால் வந்து கொடுத்துட்ருக்கு அவங்க அம்மா. இது வந்து காலையில் எப்போவுமே நம்ம ரெகுலராக வந்து செக் பண்ணிக்கணுங்க. பால் எல்லாருமே குடிச்சிருக்காங்களா, நல்லா மெத்தையில் நல்லா தூங்கிட்டு இருக்காங்களா, நல்லா ஆரோக்கியமாக இருக்காங்களா, சுறுசுறுப்பாக இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி ரொட்டீனாக வந்துட்டு நம்ம ஃபீடு கொடுக்குறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு குட்டிகளை வந்து நல்லா செக் பண்ணிடணுங்க. இப்போ 5 பேருமே நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறாங்க. பஞ்சு மெத்தையில் நல்லா ஜம்முன்னு குளிருக்கு நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. எல்லாமே நல்லா பால் குடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் நம்ம செக் பண்ணிக்கணும். டெய்லியுமே செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கெல்லாம் தாய் அவங்களோட அம்மாவுக்கு வந்து நம்ம ஃபீடு கொடுத்துட்டோம்னா அவங்க சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடுப்பாங்க. இவங்க பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 14 டேஸ் ஆயிடுச்சுங்க. எல்லாருமே நல்லா கண்ணு திறந்து நல்லா பாருங்கள், குளிருக்கு அப்படியே ஒன்றோட ஒன்று ஒட்டி படுத்துட்ருக்கு பாருங்கள். எவ்வளோ க்யூட்டாக இருக்காங்க பாருங்கள். இவங்களுமே இப்போ ஃபீட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க அம்மா சாப்பிடும்போது அவங்களுமே அந்த பாக்ஸ் விட்டு வெளியே வந்து சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. இது பார்க்குறக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. சுட்டித்தனம் ஜாஸ்தியாகிடுச்சுங்க. வர வர பார்த்தீங்க அப்படின்னா பாக்ஸ்குள்ளே இருக்கிறது கிடையாது. தூங்குற நேரம் போக மற்ற நாள் எல்லாமே வெளியே வந்து வந்து அவங்க அம்மாவை தொந்தரவு பண்ணுறாங்க. இது வந்து அடுத்த முயல் போட்ட குட்டி, 5 குட்டியுமே அதுவும் ஆரோக்கியமாக இருக்குது. அது 6 நாள் ஆச்சுங்க. இது வந்து 14 நாள் ஆன குட்டிகள், 6 குட்டிகள் நல்லா கண்ணு திறந்து இப்போ வந்து அவங்க அம்மா சாப்பிட்ற ஃபீடும் கூட சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இனி நாள் போக போக அவங்க எல்லாருமே பாக்ஸ் விட்டு வெளியே வர ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு 20 நாள் வரைக்கும் அந்த பாக்ஸ் வச்சுட்டு நம்ம வந்து அதுக்கப்புறம் எடுத்துடலாங்க. அது ஒரு சேஃபாக வந்து அவங்க படுத்துப்பாங்க, கூட்டாக வந்து படுத்துப்பாங்க குளிருக்கு. அதுக்காக அந்த பாக்ஸ் வந்து ஒரு சேஃபு தான் அவங்களுக்கு. இப்போவே வந்து பாக்ஸ் எடுக்கக்கூடாது. ஒரு 20 நாள் கழித்து அந்த பாக்ஸ் எடுத்துடலாங்க. பாருங்கள் எவ்வளோ சுறுசுறுப்பாக இருக்காங்க, க்யூட்டாக இருக்காங்க பாருங்கள். பொதுவாக மன்னவனூர் ப்ரீடு பார்த்திங்கன்னா நல்லா ஆக்டிவாக துரு துரு துருன்னு இருப்பாங்க. அப்படி தான் இருக்காங்க. எல்லா குட்டியுமே நல்லா துரு துரு துருன்னு நல்லா ஆரோக்கியமாக இருக்காங்க. அவங்க அம்மாவும் நல்லா ஃபீட் பண்ணிகிட்ருக்குங்க, நல்லா ஃபீட் பண்ணிகிட்ருக்கு. இதை வந்து ரொட்டீனாக நம்ம வந்து அந்த குட்டிகளையும் செக் பண்ணணும், அவங்க அம்மாவும் வந்து செக் பண்ணணும். அதே மாதிரி குட்டியை எல்லாமே பால் குடிச்சிருக்கா அப்படின்ட்டு நல்லா நம்ம செக் பண்ணிக்கணுங்க. நல்லா ஆக்டிவாக இருந்தாலே நல்லா பால் கொடுத்து நல்லா ஆரோக்கியமாக இருக்குன்னு சொல்லி அர்த்தங்க. அதனால் முயல் பண்ணையில் நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் பார்த்திங்கன்னா அந்த தாய் முயல், குட்டி போட்ட தாய் முயல், அப்புறம் அந்த அதே மாதிரி அதோட குட்டிகளையும் வந்து நம்ம டெய்லி ரொட்டீனாக நல்லா செக் பண்ணிக்கணுங்க.
பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு கண்ணு திறந்து நல்லாவே தெரிய ஆரம்பிச்சிருச்சு இப்போது. இன்னும் கொஞ்ச நாள் போயிட்டு நல்லா அவங்க அம்மா கூட வந்துட்டு தீவனம் சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. கண்ணை திறந்த உடனே சாப்பிடுவாங்க. இருந்தாலும் தாய்ப்பால் வந்து அதுக்கு முக்கியமான ஒரு ஆதாரமாக இருக்குது. இப்போ வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் அந்த மக்காச்சோள திணையெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க பாருங்கள், அழகிகள் சோவியத் சின்சிலா எல்லாருமே வந்து நல்லா சாப்பிட்டு தூக்கத்தை பாருங்கள் எப்படி தூங்கிட்டு இருக்கிறாங்கன்ட்டு. கண்ணை முழிச்சு தூங்கிட்டு இருக்கிறாங்க. நல்லா ஆரோக்கியமாக இருக்குங்க. எல்லாருமே சாப்பிட்டு நல்லா சந்தோஷமாக படுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. முயல் இருக்கிறதே தெரியாதுங்க. அந்த அளவுக்கு சைலண்ட்டாக இருக்கும். முயல் பண்ணை இருக்கிறதே தெரியாது. அந்த அளவு சத்தமில்லாத பிராணிங்க இது. மற்ற நாய் பூனையெல்லாம் சவுண்டு விடும். இது எல்லாமே பார்த்திங்கன்னா சத்தம் இல்லாமல் சாப்பிட்ட உடனே வயிற்று கொடுத்துட்டா போதும், நல்லா படுத்து தூங்கிப்பாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.